அந்த அடிப்படையில் இந்த 34வது ஆண்டு விழாவிலே கலந்து கொள்வதில் வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டுகிறேன். நன்றி. இந்த நிகழ்ச்சியானது மிகவும் நம்முடைய போதகர் ஜான் ராஜ்குமாருடைய சீரிய முயற்சி, சீரிய நிர்வாகம், சீரிய மேலாண்மையின் பயனாக இந்த விழாவானது இந்த அரங்கிலே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த அவையில், இந்த மேடையில கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய அருமை நண்பர் விஜயகுமாரோடு இந்த மேடையில பேசுவதற்கு ஒரு பெரிய பெருமை. காரணம், இன்றைக்கு அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டால் இன்ப நிலை தானே வந்து இது பராபரமே என்று சேவையை பற்றி சொல்லுவார்கள். அந்த அன்பர் பணியில் நாம் இறந்த பிறகு என்ன ஆகுவோம், நமக்கு இறுதிச் சடங்கு நடக்குமா நடக்காதா என்று பலரும் ஏங்குகின்ற இந்த சூழலில் திருச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற பல நண்பர்கள், நான் இனி இறந்த பிறகு நான் அநாத பிணம் இல்லை, எனக்கு வளர்ப்பு தந்தையாக, தாயாக, தாயுமானவனாக அருமை நண்பர் விஜயகுமார் இருக்கிறார் என்று பலரும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கின்றனர். காரணம், பல அநாத பிணங்களை எல்லாம் தன்னுடைய சொந்தமாக யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று மேடையில் பேசலாம், எழுதலாம். ஆனால் அவரையெல்லாம் உற்றாராக உறவினராக எடுத்து அந்த பணியை அருமை நண்பர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல் நம்முடைய சேவை செம்மல் டாக்டர் சுப்பையா அவர்கள் வாழ்கின்ற காலத்திலே எந்த நோயாக இருந்தாலும் அவரிடத்தில் சென்றால் இலவச மருத்துவ உதவி தந்து கொண்டிருக்கின்றார். அவரை போன்ற மகான்கள் நமக்கு இந்த சமுதாயத்திற்கு மிகவும் தேவை. ஆகவே அந்த சேவை செம்மல் டாக்டர் அவருடைய பணியையும் பாராட்டுகின்றேன்.
ஜெகஸ்ரீ, அங்க போய் கொடுங்க.
அதேபோல் இங்கே மேடையில் இருக்கின்ற கௌரவ தலைவர் ராஜசேகர் அவர்கள் தன்னுடைய ஓய்வூதிய பலனை எல்லாம் இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு நன்கொடை தந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெருந்தகையாளர்.
ஜெகஸ்ரீ, ஜெகஸ்ரீ, இங்க போய்.
இதெல்லாம் இந்த கலியுகத்திலே மிகவும் அரிதான ஒன்று. ஆதலால் தான் வட தமிழகமாக சென்னையிலே மிகப்பெரிய பேரழிவு, தென் தமிழகத்திலே மிகப்பெரிய பேரழிவு, ஆனாலும் மத்திய தமிழகத்திலே மிகப்பெரிய பேரழிவுக்கு வாய்ப்பில்லாத காரணம் இது போன்ற சேவையாளர்களாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த இயற்கை பேரிடர் இங்கே திருச்சி மாநகரை நெருங்குவதில்லை. ஆகவே இப்படிப்பட்ட மகா ஆத்மாக்கள், புண்ணிய ஆத்மாக்கள் சேவை செய்யும் எண்ணத்தோடு நம்முடைய வழக்கறிஞர் CP Ramesh போன்றவர்கள் எல்லாம் இங்கே சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சேவை மனப்பான்மையை நாம் தொடர்ந்து செயலாற்ற வேண்டும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக சக்கரவர்த்தி கரிகாலன் தமிழகத்தினுடைய காவிரி நதியினுடைய ஆக்ரோஷத்தின் காரணமாக தமிழகத்தினுடைய டெல்டா பகுதி தொடர்ந்து வெள்ளத்திலே பல உயிர்கள் இழந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் சக்கரவர்த்தி கரிகாலன் தன்னுடைய மதி நுட்பத்தினால் காலத்தால் அறியாத கல்லணை என்ற அணைக்கட்டினை கட்டி இன்றைக்கு டெல்டாவை மிகப்பெரிய ஒரு பொன்விளை பூமியாக, நெற்களஞ்சியமாக மாற்றியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, பல உயிரிழப்புகளை தடுத்திருக்கின்றார். இதற்கெல்லாம் என்ன காரணம்? மதிநுட்பத்தோடு சக்கரவர்த்தி கரிகாலன் நிர்வாகம் செய்த காரணத்தினால் அந்த வெள்ளத்தை தடுத்து இன்றைக்கு டெல்டாவை மிகப்பெரிய ஒரு பசுமை புரட்சியாக, நெற்களஞ்சியமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. 2000 ஆண்டுகளுக்கு பிறகு வெள்ளத்தில் எத்தனை உயிர்கள் இழந்திருக்கும்? ஆனால் இன்றைக்கும் சென்னை, தென் தமிழகத்திலே தொடர்ந்து வெள்ளம் வருகின்றது. ஆனாலும் வருட வருடம் நிதி ஒதுக்குகிறார்கள். ஆனால் அந்த நிதி எங்கே சென்றது என்று தெரியவில்லை. வருட வருடம் பல உயிரிழப்பு ஏற்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆனாலும் அவற்றையெல்லாம் யார் தடுப்பது? ஆக சக்கரவர்த்தி கரிகாலனுடைய நூலினை ஏன் இன்றைக்கு ஜான் ராஜ்குமார்களுக்கு அன்பளிப்பாக வழங்கினேன் என்றால், இந்த அரங்கத்தில் இருப்பவர்கள் அல்லது ஜான் ராஜ்குமார் போன்றவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் வருகின்ற போது உண்மையிலேயே ஒரு சக்கரவர்த்தி கரிகாலனுடைய நிர்வாகம் நடைபெற்றுமானால் நிச்சயமாக சென்னை வெள்ளம் முழுமையாக தடுக்கப்படும். எவ்வளவு மழை பெய்தாலும் அந்த மழை நீரை வடிகால் வசதியோடு நாம் ஏற்பாடு செய்திருந்தால் இன்றைக்கு இவ்வளவு பெரிய உயிரிழப்பு, பொருளாதார இழப்புலாம் ஏற்பட்டிருக்கிறார்கள். தான் பிறந்த மண்ணிலே, தான் வளர்ந்த வீட்டிலே அனாதையாக யாராவது உணவு கொடுப்பார்களா, யாராவது பால் பாக்கெட் கொடுப்பார்களா என்று அவர்கள் பசியில வாடுகின்ற நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கின்ற போது மனது பதபதைக்கின்றது. தென் தமிழகம் குமரிக்கண்டத்தினுடைய எச்சம். அப்படிப்பட்ட அந்த வரலாற்று சிறப்புமிக்க பூமியிலே இன்றைக்கு நம்முடைய உறவுகள் எல்லாம் இன்றைக்கு வாழ்வாதாரத்தில் இழந்திருக்கின்றார்கள். பெய்யன பெய்யும் மழை அவ்வளவு மழை பெய்தது, ஆனாலும் இன்றைக்கு குடிப்பதற்கு அங்கு தண்ணீர் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் நாம் எண்ணி பார்த்து சிறந்த ஆட்சியாளர்களை, சிறந்த நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்க வேண்டிய கால சூழல் இருக்கின்றது. எத்தனை IAS அதிகாரிகள் இருக்கிறார்கள் தமிழகத்தில்? ஏன் இந்த பணிக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணப்படவில்லை? சக்கரவர்த்தி கரிகாலன் பற்றி எப்படி இப்படி ஒரு நிரந்தர தீர்வை கண்டான்? ஏன் நம்மளால் முடியாதா? அவனுடைய டீம், அவனுடைய பரம்பரை குணம் நம் உள்ளத்தில் இருக்கின்றது. நாம் நினைத்தால் அந்த சீரிய வேளாண்மை மூலமாக ஒரு சிறந்த தொலைநோக்கு திட்டத்தோடு எதிர்காலத்திலே இந்த வெள்ளத்தினால், இயற்கை பேரிடரினால் இந்த மக்கள் துன்பத்தில் ஆளாகாமல் நிச்சயமாக காத்திட முடியும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. இன்றைக்கு சரிய சமய பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த பிரார்த்தனை நிச்சயமாக எதிர்காலத்திலே எதிரொலிக்கும். தமிழகத்திலே பேரிடர் காலங்களிலே நாம் உயிரிழப்பு, பொருளாதார இழப்பு இவற்றையெல்லாம் தடுக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். இதுகாரும் இந்த விழாவினை மிக அற்புதமாக ஒருங்கிணைப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.
நம்முடைய அருமை நண்பர் ஜான் ராஜ்குமாருக்கு தேவையான பொருளாதாரத்தினையெல்லாம் நன்கொடையாக வழங்கிய அந்த நன்கொடையாளர்களுக்கு நன்றி பாராட்டி தொடர்ந்து இந்த விழா 34ஆம் ஆண்டாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஓராண்டு விழாவை நடத்துவதே சிரமம். ஆனாலும் நண்பர் ஜான் ராஜ்குமார் நடத்துகிறார் என்றால் அவருடைய அர்த்தநாரீஸ்வரர் ஒரு பகுதியிலே அவருடைய மனைவி ஒரு பாகமாக இருந்து கொண்டு அவர் இயக்கிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே சக்தியும் சிவனுமாக இருந்து ஜான் ராஜ்குமார் இப்படிப்பட்ட ஆக்கப்பூர்வமான செய்தியெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த அம்மையாருக்கு நாம் ஒரு பலத்த கரவொலியை எழுப்ப வேண்டும். அவர் தருகின்ற உற்சாகம், அவர் தருகின்ற ஒத்துழைப்பு தான் நம்ம எல்லாம் இங்கே தங்க வைத்திருக்கின்றது. ஆகவே எதிர்காலத்திலே நாம் அனைவருமே தாயுமானவர் வழியிலே அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கிவிட்டால் இன்ப நிலை தானே வந்து இது பராபரமே என்று சொல்லி மக்களுக்கு சேவை செய்வோம், சேவை செய்வோம். மனித வளரட்டும், மனித வளரட்டும். ஓம் நமச்சிவாய். நன்றி.
பேராசிரியர்.